ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது தினமும் சிங்க புள்ள பெறக்கூடாது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்ச பேர் வந்து இவர் வந்து இவர் எங்கெண்ட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு இலங்கைக்கே சாபம் இல்ல வீட்டை போகணும் சாகச்சேரி ஹோஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும் சாகச்சேரி ஹோஸ்பிட்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து தாங்கள் அங்கே எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு ஆக்கள் தான் முழு கல்லை ஸ்பெஷலா அவருக்கு வந்து போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கு அம்பதினாயிரம் ரூபாய் காசு பண்றது அடுத்த ஒரு ஆளு அங்க அனுப்பி ஒரு போஸ்ட்மார்டம் பண்ணுறாங்க அப்ப அங்காவை வச்சு ஐஸ் பெட்டிக்கு வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப நீங்க எல்லாே பதினஞ்சு பேர் வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி சரண் ஐயா உதல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்ப ஆட்டப்பட்டு பிரியாபலி போன்ற டிரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணையில வித்து அதுல எல்லாம் உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணாம இல்லை நீங்கள் உண்ட காசை உண்ட பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்கி நான் புலா மிதித்து தான் கேம்பஸுக்கு போனால் நான் ஜாழ்ப்பாணத்துல எனக்கு குட் ஆஃப்டர் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் இப்ப வந்து நாலு மணி ஆகுது நானும் இருக்கிறேன் நான் அவரோட போகல நான் தமிழ்ல சொல்றேன் முதலோட வீடியோ போடணும் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யாபணத்துல வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கீதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் செய்து பார்த்தது அப்படி இருக்க தக்கனயா தேங்க்யூ சோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்த பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவார் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட செய்யல எல்லாம் நல்லது தான் செய்திருக்கிறேன் சினமஸ் போட்டம்மாநா ஏன்டி ஜீ டேஸ்ல அதை விட ஓன் டிஸ்கில் தான் மாத்தினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வேற இல்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டேன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோட பர்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல நான் சாப்பிடுறேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதுல வேற ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாடியாக அள்ளி ஊற்றித்தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு நான் செய்த வேலையை கனவிற்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது தினமும் செஞ்ச புள்ள பெறக்கூடாது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்ச பேர் வந்து இவர் வந்து இவர் எங்கெண்ட் எங்கெண்ட் ஜா எங்கெண்ட் எங்கெண்ட் தமிழ் இனத்துக்கு அப்படின் இலங்கைக்கு சாபம் என்றது ஜிஎம்ஓண்டு அதாவது டாக்டர் ஒன்று எல்லாத்தேரையும் பாவிச்சு பண்ணி ஒவ்வொரு டாக்டர்ஸ் நான் போய் கதை கேட்பேன் அண்ணா நீங்க தான் எங்களுக்கு வேணும் இவங்க தான் சொல்லாமருதி கடிதம் வேண்டாம் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர் என்று சொல்லி டாக்டர் சமீர் அதை விட ஒன்று ரெண்டு சிங்கர் டாக்டர் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு நாங்க என்ன செய்யக்கூடாதுனா தியேட்டர் ஓப்பன் பண்ணப்படக்கூடாது பிடிஆட்டி போலேஷன் எல்லாத்தையும் இங்க ஆழ்ப்பாணம் டிரான்ஸ்பர் பண்ணனும் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாஹரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் சாஹரி ஹோஸ்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு கட்சத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் நாங்கள் அங்க எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சகாச்சரி ஹாஸ்டலில் எப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் ஒரு அம்மா இங்க பிள்ள பெறையிலாது ஒரு ஆள் மண்டை உடஞ்சி வந்தால் அம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வரைக்கிட்ட ரெண்டே ரெண்டு அம்புலன்ஸ் ஆறது மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆகும் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸ் வந்து மன ஓர்மமா வேலை வேலைகிறார்கள் ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும் வடிவா சொல்றாள் மோடர்ன் மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே இங்க வார வந்து நான் சொல்லி அனுப்பணும் மருந்து சரியில்லை அதனால இங்க என்ன செய்திருக்கணும் ட்ரக் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்தில இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைன் பண்ணப்பட்டு இருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹோஸ்பிட்டல திருத்த வலிக்கிற நண்பர் காண்டி இவை என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் சமன் சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மென்சன் அவருக்கு விளங்குகிற இல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸ் விளங்குகிற உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் வடிவா சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுந்தது அரசியல் இவ என்ன செய்திருக்கிறோம் சொன்னால் அங்கே ஓடி இங்கே ஓடி எங்க கவர்னர் அம்மாட்டோடி எல்லாத்தையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹொண்டபன் பாலித மாய்பால சார் செக்ரட்டரி எனக்கு அப்பிண்ட்மென்ட் லேட்டர் சார் எனக்கு இங்க இருந்து வாங்குவோன்னு சொல்லாம நான் டாக்டர் சொல்லி அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விழா மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ் ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் மாரதா இருக்கலாம் இது ஒரு நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்ச முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் குடுக்கலையும் ஒருத்தருக்குமே குடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூவுக்கு போய் குவாலிபிகேஷன் இல்லையன்று சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் சம்மன் பண்றேன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே டி ஸ்வரன் அவர் பாஸ் கொமெடி மெடிசன் பாசன் தே ரெண்டு ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பலிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்கில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்கிறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போன மண்டையை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரன் ஐயாக்கள் இது விளங்காம இவையன்சி விளங்காம எங்கட் சில பொலிட்டீஷியன் வந்து இதை உண்மையா பொலிட்டீஷியன் பாவம் அவ எங்களை நம்பி தான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள்ள விட்டுட்டு எங்கட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளர் சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு அம்பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாகச்சேரியில இருந்து தெல்லிப்பலைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்படைக்கு இல்ல ஜாழ்ப்பாண போதனா வித்தியாச செத்த ஒரு ஆளு அங்க அனுப்பி ரூபாய் போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் அப்ப அங்காவை வச்சு ஐஸ் பெட்டிங்க வச்சு பத்து பேர் இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காக ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுக்க முதலே நடந்திருக்கு அதை விட நான் ஆமீக நேவியிட்ட கேட்டான் இந்த ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் அடிக்கோட்டை சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிருவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்க வேண்டிய காசு எடுத்த வரலாறு இருக்கு அதனால கடியில்தாங்க அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காத எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து வந்து பெயிண்ட் அடிங்க அதையும் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணுவேன் ட்ரை முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால எல்லாம் போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை பண்ணி இருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் கொழும்புல இருக்க டாக்டர்ஸ் பேராசன ஜார்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச காலில் விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி டாக்டர் மதிவதனன் ஜ வந்து டாக்டர் டாக்டர் சமீர் பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்ச பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிர ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது பாச வேண்டினான் யாராவது பொம்பளையோட தராத நடந்து நடத்த நான் யாராவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து போனது வந்துட்டு நான் பேசணும் தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்க என்னென்றால் ஜாழ்பாணத்துல அந்த ஏடி பில்டிங்கை திறக்கிறது இப்ப நான் திறந்துருக்கிறேன் தானே ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அங்கே பிள்ளையை வைத்திருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக எல்லாம் கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நான் மட்டும் சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலிசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்க்கு நீங்க கட்டணும் முழு தெரிஞ்சிருக்கோம் பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷன் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி சரன் ஐயா உதல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசி நிப்பாட்டுப்பட்டு பிரியாவளி போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணையில வித்து அதுல எல்லாம் உடைச்ச எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிப்பேர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்கிறாள் எந்த மனச்சாட்சிக்கு நான் துலாமிதி தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்தவரால் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யறும் சிங்களத்தையும் வேலை செய்கிறோம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாலும் எங்க அனுப்ப வேலை செய்கிறான் கோல் பண்ணி கேளும் போறார் நான் சொல்லி ஒரு இம்மோ பிளானிங் பேரதில இருந்தவரான்னு ஆக்களிட்ட கேளும் கோ அங்கே இருந்த சிங்களை வேணும் உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல எப்படி என்று சொல்லி நான் இதே சாவஜியில் எழுதினா இதே ஹாஸ்பிட்டலில் இம்மோ பீடியர் கால் எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோர்ஸோட வழியால் இருக்கே இருக்க கூட புறத்தேற கையோ ஓடி வந்து ஸ்போர்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடலை கடையோட கேஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த பழக்ட்ட பின்னே நான் ஓடியிருந்து பார்த்து ஷோர்ஸோட ஓடியிருந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறு வயசு எட்டு வயசு நான் இங்க இருபத்தி நாலு மத்தியெல்லாம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்கேக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரல் கிங்காலே இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டுதான் போனா மனக்கவலையோட எழுதுற நீங்க நான் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலான் என்றாலும் டாக்டர் ரஜீவ குழந்தை இருந்தாலும் இந்த நாலு மணி நான் இப்பவும் கதைகள் தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுள் பாலித மைபால சேரோ கொன்றபுள் சுனிதியாகிய சேரோ கொன்றபுள் பணாபிடிய சேரோ எனக்கு கடிதம் அண்ட் அனுப்பாம உங்களுடைய புல்லுரிவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான் கிளியரா சொல்லிருக்கேன் திஸ் இஸ் மை அப்பாயின்மெண்ட் இது எங்கட அப்பாயின்மெண்ட் நீங்கள் அங்க இருங்கோ நான் அங்க வகையோட கயிறு கொண்டு ഇപ്പും സാവേരി ഇപ്പൊ നാവച്ചേരിക്ക ഹോസ്പിറ്റല എന്നും ഇന്റെ ഹോസ്പിറ്റലെ ഒരു നാശനൽ ഹോസ്പിറ്റല മാറ്റി ഒരു ടോപ് ലെവലിൽ കൊണ്ട് പോയി ഹോസ്പിറ്റല നൂറ് ഇന്നലെ ഡോക്ടർ മാറി നാ മാർ പണി ഇതേ സാർ വണ്ട വീഡിയോ സേവ് പണി വയ്ക്കും താങ്ക